அதனால அவர் சொன்னாரு பெண்கள் எல்லாருக்கும் கோபம் போடும் போது பொங்கும் பொங்கல் அப்படின்னு சொல்லு சொன்னார் எழுதுங்க பெண்களின் உணவை அறிந்தால் ஒட்டுமொத்த பெண்களின் சாட்சியாக நான் சொல்றேன் காலையில பொங்கல் அன்னைக்கு கோலம் போடுறீங்களே பொங்கும் பொங்கல் இல்லை பொய் வாக்குறுதி கொடுத்த பொங்கல் அப்படின்னு பாருங்க ஆயிரம் ரூபாய் எங்கே கொஸ்டின் மார்க் போட்டு கோலத்தை போடுங்க யார் அந்த சாரின்னு கோலத்துல போட்டு கேள்விக்குரிய போடுங்க பாலியல் வன்கொடுமை இன்னைக்கு தமிழ்நாட்டுல தலை விரிச்சாடி பள்ளி குழந்தை வரையில் இருந்து பல்கலைக்கழக மாணிகள் வரைக்கும் பாலியல் வன்கொடுமை எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் கவர்னர் சந்திச்சு ரெண்டு மனு நான் கொடுத்தேன் ஒண்ணு பாலியல் வன்கொடுமை அதே மாதிரி இன்னைக்கு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உங்களுக்கு நிவாரண நிதி இந்த பொங்கல் நிதி ஆயிரம் நிச்சயம் இந்த அரசு தர வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு கோரிக்கை மனவா கவர்னர் கையில கொடுத்த அதுக்கு அடுத்தது மேலூர்ல விவசாய மக்களுடைய ஐந்தாயிரம் ஏக்கர் நிலத்தை இந்த திமுக ஆட்சி ஆட்டைய போட பாக்குறாங்க இன்னைக்கு அமைச்சரும் கலெக்டரும் எஸ்பியும் இந்த ஆட்சியோடு கை கோர்த்துக்கிட்டு மக்களுடைய ஏக்கரை எடுத்து அந்த மாற்றுகின்ற ஒரு சூழல் இருக்கிறது நேரடியாக சென்று மக்களாக இருந்து உறுதியாக திட்டம் வரவே வராது என்று அவர்களுக்கு நான் வாக்குறுதி கொடுத்து விட்டு வந்திருக்கிறேன் அப்படி மீறி அந்த ஒரு பொடி மண்ணு எடுக்கணும் அப்படின்னு நினைச்சா

வேளாண் மண்டலமாகவும் அறிவிக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம் இங்க இருக்கோர் விமான நிலையம் அதுவும் மேலூர் தாலுக்கால இருக்கிற மாதிரியே தான் விவசாய நிலம் உங்க எல்லா விவசாய மக்களுக்கும் நான் சொல்றேன் நான் விவசாய குடும்பத்திலிருந்து வந்த பொண்ணு நம்ம கேப்டனும் விவசாய குடும்பத்துல இருந்து வந்தவர் தான் விவசாயிகளுக்கு ஏதாவது எதிராக ஒரு திட்டம் வந்தால் முதல்வாள முதல் கட்சியாக திராவிட கழகம் இறங்கும் என்பதை உங்களுக்கு நான் சொல்ல கடமை பரந்தோர்ல ஒரு கைப்படி மண் எடுக்க முடியாது மேலூர் தாக்குத்தாலையும் ஒரு கை மண்ணு எடுக்க முடியாது என்பதை இந்த நல்ல நாளிலே விவசாய மக்களுக்கு உறுதுணையாக இருந்து நாங்கள் நிச்சயம் செய்வோம் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல வாக்குறுதி கொடுக்குற